ஹாய், பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை இது நட்டு வச்சு ரொம்ப நாளாச்சு. எப்படி பூ பூத்துருக்கு, நிறையா காய் காய்ச்சிருக்கு. இதோட நன்மைகள் ரொம்ப எண்ணற்றவை. நாங்கள் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீரை டெய்லிக்கு பிடுங்கிடுவோம். இந்த மணத்தக்காளி கீரை அல்சர் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு அதை உடனே சரி பண்ணிடும். உங்களுக்கு நான் அதை ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ காட்டுறேன், மணத்தக்காளி கீரை எப்படி சமையல் பண்ணுவது அப்படின்னு. பூ பூத்து காய் பார்த்தீங்களா, தெரியுதா? பாருங்கள், ஒரே கையில் எத்தனை பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? 3 பூ பூத்துருக்கு. மணத்தக்காளி பழம் பாருங்கள், கருப்பு கலரில் தெரியுதா? இந்த பழம் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக கீழே விழுந்து கிடக்குது. பழுத்தது கீழே விழுந்துருது. இந்த பழத்தை நாங்கள்லாம் சின்ன வயசில் சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். இந்த பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் விதைகள் இருக்கும், இது புளிப்பாக இருக்கும். பச்சை கலரில் இருக்கையில் சாப்பிட முடியாது, காயாக இருக்கும். இதை மறுபடியும் அதே தொட்டிக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னோம்னா உங்களுக்கு கவலை கிடையாது, மறுபடியும் செடியாக முளைச்சிரும். இந்த பாருங்கள், போட்டுருவேன் நான்.
இதை பொரியல் வச்சு சாப்பிட்லாம். மருத்துவ குணம் கொண்டது. நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. மணத்தக்காளி கீரை வீட்டில் வச்சு வளர்த்திங்கனாலே போதும், அது மருத்துவத்துக்கு ரொம்பவே பயன்படும். கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.